நீங்கெல்லாம் மனித ஆத்மா பெருசுங்கும் போது எனக்கு ஆணையோட ஆத்மா தான் பெருசு. ஒரு பணக்காரன் செல்வந்தரன் சத்குரு சத் வனத்துல சொன்னா அது உண்மை, இந்த நாளிதழில் படிச்சா அதான் உண்மை. ஆனா ஒரு யானை ஒரு ஊருக்குள்ள உலா வந்தா யாரு கண்ணிலையும் தட்டுப்படாம இருக்காது. உலா வரும்போதே ஒரு கண்ணில் தட்டுப்படும் போது அந்த கிணத்துக்குள்ள கொண்டு போடும்போது யாருமே பார்க்கலையா? சாட்சி இல்லையா? சாட்சி உண்டு. அந்த வெளிச்சம் தான் சாட்சி. அந்த சதுரகிரி ஒற்ற கொம்பா, வல்ல நாட்டு மணிகண்டா, வல்ல நாட்டு ஐயா, லட்சுமி அம்மா, என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிறது. நீங்க சாமியார்கள் எல்லாரையும் பார்த்திருப்பீங்க. எல்லாரும் சிவன் அடியார், நாங்கெல்லாம் சிவபக்தர், நாங்க சாது சன்னியாசி, இது எல்லாரையும் சொல்லுவாங்க. நான் வந்து கணபதியோட பக்தன், விநாயகரோட பக்தன். எனக்கு விநாயகர் ஆணை முகம், ஆணை முகத்துக்கு முதல்ல உள்ள குழந்தை முகம், அப்போ மூத்தவன் இளையவன், இதுதான் என்னோட இறை வழிபாடு. அப்போ இந்த இறை வழிபாடுல எல்லா ஆலயங்களில் உள்ள யானைகள், இறந்து போன யானைகளை எங்க புதைக்கப்பட்டிருக்கு, அந்த ஆத்மாக்கு வேண்டி நான் பிரார்த்தனை பண்ணுவேன். அந்த ஆத்மா தான் எனக்கும் அந்த ஆத்மாவுக்கு தான் பந்தம் உண்டு. ஏன்னா அண்டத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு உயிரினமா நம்ம பார்க்கும்போது அந்த ஒரு உயிரினம். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ஆத்மா, மனிதன் ஆத்மான்னா அப்ப நமக்கு மேல ஒரு பெரிய ஒரு ஆத்மா அந்த யானை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நான் யானை இறந்து போன ஆணைகளை தான் நான் பிரார்த்தனை பண்ணுவேன். அந்த ஆணைகளுக்கெல்லாம் இறைவா மோட்சத்தை போடு அப்படின்னு. இப்படி இருக்கையில நான் வெள்ளியங்கிரி மலையில 2 ஆண்டுகளா வெள்ளியங்கிரியில ஒரு இடத்துல இருக்கிறேன். திருவண்ணாமலை போவேன், பழனிக்கு போவேன், மறுபடியும் இந்த இடத்துல வந்து இருப்பேன். அப்புறம் இந்த இடத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா ஆணைகள் உலா வருத இடம். இந்த இடத்துலயே ஒரு சென்ற ஆண்டு 5 முறை வந்தது. 5 முறை சென்ற ஆண்டு வந்தது இந்த இடத்துல. அப்போ கடைசியா நான் வந்த பிறகு ஒரு யானை வந்து இதெல்லாம் சுத்தி பார்த்துட்டு அப்படியே வெளியே போயிட்டு, அந்த ஆணைய நம்ம வெள்ளியங்கிரி மலைக்கு வந்தவங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அடிவாரத்துல வந்து எல்லா கடைகளை உடைச்சி உணவுகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு போச்சு இல்லையா அந்த யானை. அந்த யானை நான் இருக்கிற இடத்துல 3 முறை வந்தது. வேற ஒரு யானையும் 2 முறை வந்தது. இப்படி 2 யானைகள் இந்த இடத்துக்குள்ள வரும் போகும். இந்த இடத்துக்குள்ள வரும் போகும்னா இதுதான் ஆதி காலத்துல இந்த வனத்துல வந்து ஒரு தங்கும் இடம்னா இந்த இடம் தான் இருந்தது. இந்த வெள்ளியங்கிரிக்கு வர்றவங்க பக்தர்களுக்கு ஒரு தங்குறதுக்கு வேண்டி அன்றைய காலத்துல ஒரு தாயம்மாங்கிற ஒரு தாய் இந்த இடத்த உருவாக்கி வச்சாப்புல. வர்றவங்க குழந்தை குட்டிகளோட வரும்போது இங்க தங்கி இருந்து ஏதோ சாப்பாடு சமைச்சு சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்துட்டு போகட்டும்னு அன்றைய காலத்துல உருவாக்கி வச்சது. இந்த இடத்துக்கு பேரு தண்ணீர் பந்தல். அதாவது வெள்ளியங்கிரி அடிவாரத்துக்கு இந்த இடத்துல இருந்து தான் தண்ணி கொண்டு போய் பெரிய அண்டாவுல ஊத்துற இடம்.
குடி தண்ணி. இப்பவும் வெள்ளியங்கிரி அடிவாரத்துக்கு போறது தண்ணி இந்த இடத்துல இருந்து தான் நீர் அங்க போகுது. அப்புறம் இந்த இடம் வந்து ஒரு பழமையான ஒரு இடம், பெரிய ஒரு குடும்பத்தோட ஒரு இடம். அவங்கள தெய்வமா மதிக்கணும். அப்படி ஒரு இடத்துல, ஒரு புண்ணியமான இடத்துல இருக்கிற இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு வர்ற பக்தர்களுக்கு நீர் மோர் ஊத்துற இடம் இந்த இடம். இந்த இடம்னு கேட்டா வனத்தை சார்ந்து இருக்கிற ஒரு இடம். இப்படி நான் இருக்கையில ஜூலை 2ஆம் தேதி அதிகாலையில ஈசா யோகா மையத்துல வேலை பார்க்கிற வேலைக்காரர்கள்லாம் தங்குற இடம் பக்கத்துல இருக்கு. இப்ப பார்த்த இடம். அந்த இடத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈசா யோகாக்குள்ள பிரசாதம் உருவாக்க வேண்டி பல சர்க்கரை, கரும்பு ஜூஸுக்கு வேண்டி கரும்புகள் இந்த மாதிரி அங்க வச்சிருக்கிறாங்க. அங்குள்ள வேலைக்காரர்கள் தங்கும் இடம். இந்த இடத்துல ஜூலை 2ஆம் தேதி அதிகாலை ஒரு 2 மணி அளவுல ஒரு யானை உள்ள போச்சு. அது ஒரு 5 மணி வரை என்ன இதாயிட்டு அது வந்த உணவு உண்டுட்டு தான் வெளியே போச்சு ஜூலை 2ஆம் தேதி. அதற்கு பிறகு ஜூலை 11ஆம் தேதி மீண்டும் அதுக்குள்ள போச்சு. அதுக்குள்ள அந்த யானை போச்சு. 8:30 மணி அளவுல போயிட்டு, இரவு 8:30க்கு போயிட்டு இரவு 10 மணிக்கு வனத்துறை கொண்டு விரட்டி உள்ள விட்டாங்க. அதற்கு அப்புறம் அந்த யானை வரவே இல்லை. அந்த யானை வரவே இல்லை. ஏன்னா அந்த ஜூலை 11ஆம் தேதி அந்த யானை கடைசியா வனத்துக்குள்ள விரட்டி விட்ட பிறகு ஜூலை 12ஆம் தேதி ஈசா யோகா மூலமா காவலுக்கு ஆள் வச்சாங்க. தினக்கூலி 1000 ரூபா. தினக்கூலி 1000 ரூபா, சாப்பாடு, சகல சௌகரியமும் காவல் இந்த இடத்துல. இந்த முக்கு, இதுதான் பூண்டி பிரிவு. இந்த முக்குல இந்த வளவுல காவல். 7 மணிக்கு அப்புறம் கிட்ட யாருக்கும் அனுமதி கிடையாது. அது செக் போஸ்ட் அடைச்சி இங்கெல்லாம் காவல் இருப்பாங்க. அது தினம் 4 பேர், 5 பேர், 3 பேர் இப்படி காவல் இருந்தாங்க. அப்போ நான் நினைச்சேன், இந்த மாதிரி அவங்க இடத்துக்குள்ள ஆனை போச்சு, அதனாலதான் காவலுக்கு இருக்கிறாங்க நான் நினைச்சுக்கிட்டேன். அப்போ ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து ஜூலை 27ஆம் தேதி வரை காவல் இருந்தாங்க. அப்போ யானை வராம இருக்கிறதுக்கு காவல் இருக்கிறாங்க. அதை நெருப்பு ஊட்டி காவல் இருந்தாங்க. அப்போ வராம இருக்கிறதுக்கு காவல் இருக்கிறாங்க. வனத்துறை, அந்த ஈசா யோகா நிர்வாகம் ஒரு 4 பேரை கூலி கொடுத்து வச்சிருந்தாங்க. இப்போ 27ஆம் தேதி வரை இருந்தவங்க 28, 29ஆம் தேதி காவலுக்கு ஆள் இல்லை. அப்ப நாங்க பார்த்தாங்க யாரும் இல்லை, காவலுக்கு ஆள் இல்லை. அப்ப இத்தனை நாள் காவல் இருந்தாங்களே, இப்ப இல்லையேங்கும் போது சரி விட்டாச்சு. ஆனா 30ஆம் தேதி அதிகாலையில 3 மணி அளவில் ஒரு யானை கிணத்துக்குள்ள விழுந்து இறந்து போச்சு. காருண்யா, அதாவது சிறுவாணி ரோடு, அதாவது ஏதோ தோட்டத்துக்குள்ள ஒரு கிணறுக்குள்ள விழுந்து இறந்து போச்சு அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. நான் அப்ப நானும் எனக்கு இந்த மாதிரி பார்க்கறதுக்குள்ள வசதி கிடையாது, பேப்பர் வசதியும் கிடையாது, நாளிதழில் தெரிஞ்சுக்கிற வசதி கிடையாது. அப்ப என்னிடம் வந்து யாராட்டும் இந்த மாதிரி காட்டினா தான் நான் இதை பார்ப்பேன். அப்ப ஒருத்தர் வந்து, சாமி இந்த மாதிரி யானை வந்து கிணத்துக்குள்ள விழுந்து இறந்து போச்சு பாருங்க அப்படின்னாப்புல. இப்ப நான் பார்க்கும்போது அந்த யானை உள்ள தவறி விழுந்தா உயிர் போகாது. ஏன்னா அந்த கிணறு பார்க்குற கிணறுல அந்த யானையை தூக்கும் போது அதுல முக்கா கிணறு தண்ணி இருக்கு, அது உள்ள விழுந்தா இறந்து போகாது. ஆனா உள்ளுக்குள்ள இடிச்சு உள்ள விழுந்தா அந்த திண்டு உள்ள விழுந்திருக்கும். ஆனா உள்பாகத்துல அடையாளப்படுத்துற மாதிரி ஒரு அடையாளம் தெரிஞ்சது. அப்போ இது யானை இடிச்சு உள்ள, அதாவது தவறி உள்ள விழல, இது ஏதோ கொண்டு போட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு எனக்கு சந்தேகம். ஆனா சந்தேகம் உண்மைதான். எங்கேயோ இறந்து போனதை கொண்டு போட்டுட்டாங்க. போட்டு இவங்களே அதிகாலை 3 மணி அளவில் தவறி யானை உள்ள விழுந்தது. ஆனா காப்பாத்துறதுக்கு இவங்க என்ன செஞ்சாங்க? காப்பாற்ற முடியலையா? இறந்து போச்சு. அப்போ இந்த யானை கிணத்துக்குள்ள தவறி விழுந்தா கிணத்தோட முன்பாகம் இடிஞ்சு உள்ள விழுந்திருக்கும். ஆனா நான் பார்க்கும்போது அந்த உள்பாகம், அதாவது ஒரு எந்திரத்தை வச்சு ஒரு அடையாளம் பரண்டுற மாதிரி ஒரு அடையாளம். அப்ப எந்திரத்தை வச்சு முன்னாடி தட்டி உள்ள போட்டிருந்தா கூட எனக்கு அந்த சந்தேகம் வந்திருக்காது. இது வந்து உள்பாகத்தை ஒரு அடையாளப்படுத்துற மாதிரி இருந்தது. அப்ப யானை தவறி விழுந்தா தும்பிக்கை தான் போய் தட்டும், அப்ப அது திரும்பிடும். அப்போ இத்தனை நாள் இந்த வனத்துக்குள்ள எந்த யானையும் கிணத்துக்குள்ள விழுந்து இறக்கல. அப்ப இறக்கவும் செய்யாது. ஏன்னா இரவுல அதுக்கு பயங்கரமான கண்ணுக்கு பவர், பகல்ல அவ்வளவு இருக்காது. ஆனைக்கு இரவுல வந்து நல்ல கண்ணு வெளிச்சம், தவறவே தவறாது. அப்ப இது ஏதோ சதி நடந்திருக்குன்னு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. இது ஜூலை 30ஆம் தேதி ஒருத்தர் வந்து என்னோட காட்டினார். அது மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இது வந்து யார்கிட்ட சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப இதுக்கு காரணம் யாரா இருக்கும்? இதுக்குள்ள 2 முறை போச்சு, 2 முறை போச்சு. காவலுக்கு ஆள் வச்சாங்க. 27ஆம் தேதி வரை காவலுக்கு ஆள் இருந்தாங்க. 28 கிடையாது, 29 கிடையாது. 30ஆம் தேதி காலையில எல்லா இதுலயும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, யானை ஒண்ணு கிணத்துக்குள்ள விழுந்துட்டு, யானை கிணத்துக்குள்ள விழுந்துட்டு. நான் இங்க ஒத்தையில இங்க இருக்கிறேன். இப்போ நமக்கு என்ன இது, யாரா சொல்றதை கேட்கறது தான். ஆனா நான் பார்த்த பார்வையில தெரிஞ்சது கொண்டு போட்டது யாருக்கு வேண்டி செஞ்சிய, யாருக்கு வேண்டி செஞ்சிய. அப்போ அந்த எந்திரம் தான் சத்தியம். அப்ப அந்த எந்திரம் யாருக்கு வேண்டி எந்திரத்தை பயன்படுத்தி உள்ள கொண்டு போட்டிய இப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆனா இதுக்கு எந்த சாட்சியும் கிடையாதுன்னா அந்த கிணறு தான் சாட்சி, அந்த நீர் தான் சாட்சி, இறைவன் தான், இந்த வெளிச்சம் தான் சாட்சி. இதனால தான் நான் ஆக்ரோஷமா பேசுனது. ஆனா நான் ஆக்ரோஷமா பேசுறதுனால உங்களுக்கு இது புரியல. ஏன்னா நான் உள்ளுக்குள்ள இதெல்லாம் அடக்கிட்டு உங்களுக்கு தக்கன நான் பேசுறேன்.
ஏன்னா நீங்கெல்லாம் மனித ஆத்மா பெருசுங்கும் போது எனக்கு ஆணையோட ஆத்மா தான் பெருசு. இதுதான் உங்களுக்கு எனக்குள்ள வித்தியாசம். என்னோட எல்லா பதிவிலையும் பாருங்க, ஆனா ஒரு மனுஷனா இருந்து நான் பேசல. ஆனா ஒரு ஆணைக்கு பேச திறன் இருந்தா ஒரு ஆண் அந்த மனித இனத்துக்கிட்ட எப்படி பேசும்? ஆணைக்கு பேச திறன் ஒண்ணுதான் கிடையாது, நிமிர்ந்து நின்று இந்த இரு கரம் கிடையாது. இப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு ஆணைக்கு பேச திறன் இருந்தா அந்த மனித இனத்துக்கிட்ட என்ன பேசும், என்ன சொல்லி கொடுக்கும் அப்படிங்கிறத ஒன்னதான் நான் வந்து ஒரு ஆக்ரோஷமா பேசின மாதிரி காட்டினேன், பேசினேன். இது உண்மை. ஆனா அந்த யானை இறந்து போனது எனக்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடம். இந்த சங்கடத்தை நான் யார்கிட்ட சொல்ல முடியும்? ஏன்னா மனுஷன் செத்தா கூட்டம் கூட்டமா வந்து அழுது கடைசி சுடுகாடு வரை கொண்டு போய் அதை எல்லா சடங்குகளை செஞ்சிட்டு அதுக்கு 3ஆம் நாத்து ஒரு சடங்கு, 16ஆம் நாத்து ஒரு சடங்கு, 40 நாள் சடங்கு, இதுல வேற அடப்பு அது இதுன்னு சொல்லுவாங்க. இதை கொண்டு போய் மோட்சத்துக்குள்ள வழிய மனிதனுக்கு செய்யறாங்க. அப்போ ஒரு வனத்திலேயே ஒரு பெரிய ஒரு உயிரினம், இந்த வனத்துக்கு ஒரு ராஜாவா இருக்கிற ஒரு உயிரினம், அந்த உயிரினம் உணவுக்கு வேண்டிதான் அங்கே இங்கேயும் போகுது. என்ன ஒரு டென்னு ஒண்ணு சாப்பிடாது, ஏதோ ரெண்டு மட்டை கிட்டே சாப்பிட்டு அடுத்த உணவு தேடி தேடி போகும். அந்த ஒரு உயிரினத்துக்கு இறைவா இந்த கதியா? ஆனா இதை செஞ்சவன் குடும்பம் ஒரு காலமும் நல்லா இருக்காது. நீ பணம் தந்தாங்கன்னு நீ வாங்கணும்னா உன் குடும்பம் பூரா பிணமாகும், பிணமாகும். ஏன்னா அந்த வனத்துல வாழ்ற மலைவாழ் மக்களுக்கு கூட தெரியாது. ஆனா அவங்க ஆண்டவா பெரியவரே அப்படிம்பாங்க. ஆனா இந்த வனத்துல உள்ள அவங்க இறந்து போன மூதாதிகளோட ஆத்மா பூரா இந்த ஆணையோட அண்டத்துக்குள்ளதான் போகுது அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது, அவங்களுக்கே தெரியாது. ஆனா அவங்களோட மூதாதிகளை தான் அவங்க அழிக்கிறதுக்கு துணை போனாங்க, துணை போனாங்க. ஏன்னு கேட்டேன்னா ஒரு பணக்காரன் செல்வந்தரன், சத்குரு, சத் என்றால் அக்னி, குரு என்றால் தாய். அப்ப தாய் மகன். அப்போ குருனாலே தாய் தான். குரு என்றால் மலத்தை நீக்கிறவன். அப்போ மலத்தை நீக்கிறது என்னன்னா, நம்ம உணவு உண்றோம், மலம் கழிச்சிட்டோம், நம்ம இப்ப நம்மளாவே சுத்தப்படுத்திக்கிடுவோம். அப்ப சிறு குழந்தையா இருக்கும்போது நம்ம மலத்தை நீக்கிறது யாரு? தாய் தான். அந்த தாய்க்கு தான் குருங்கிற ஸ்தானம். அந்த தாயிலிருந்து வந்தது நம்ம அக்னி தான். அக்னி, ஒவ்வொரு மனிதனும் அக்னி உடல். ஆனா நம்மளோட ஆத்மா நம்மளோட தாய். நம்ம உடல் நம்மளோட ஆத்மா நமது தாய். ஆனா இந்த வனத்துக்கே ஒரு தாயா இருக்கக்கூடிய ஒரு உயிரினங்களை எல்லாம் நம்ம நேசிக்கிறோம், பார்க்கும்போது ரசிக்கிறோம். ஆனா இறந்து போனா சாதாரணமா ஒரு நாளிதழ்ல படிச்சோம், ஏதோ பார்த்தோம்னா சாதாரணமா விட்டுருதோம். ஆனா அதை இறந்து போனா அதை பத்தி பெரிய விஷயமே கிடையாது. வனத்துல சொன்னா அது உண்மை, இந்த நாளிதழ்ல படிச்சா அதான் உண்மை. ஆனா ஒரு யானை ஒரு ஊருக்குள்ள உலா வந்தா யாரு கண்ணிலையும் தட்டுப்படாம இருக்காது, யாரு கண்ணிலையும் தட்டுப்படாம இருக்காது, தட்டுப்பட்டுரும். இல்ல யாரு கண்ணிலையும் தட்டுப்படாம போயிரும். ஆனா ஒரு யானை ஒரு ஊருக்குள்ள உலா வருது, யாரு கண்ணிலாட்டும் ஒரு கண்ணுல தட்டுப்படும். அப்போ இந்த உலா வரும்போதே ஒரு கண்ணில் தட்டுப்படும் போது அந்த கிணத்துக்குள்ள கொண்டு போடும் போது யாருமே பார்க்கலையா? யாருமே பார்க்கல, யாருமே சாட்சி இல்லையா? சாட்சி உண்டு. அந்த வெளிச்சம்தான் சாட்சி, அந்த வெளிச்சம்தான் சாட்சி. ஏன்னா வெளிச்சத்துக்கும் அந்த உயிரினத்துக்கு தான் பந்தம், வேற யாருக்கும் பந்தம் இல்லை. ஆனா மனிதனுக்கு அந்த வெளிச்சத்தை பத்தி நினைக்க வேண்டிய தேவையே இல்லை. அந்த யானை இறந்தது, இந்த வனத்துக்கு ஒரு நட்சத்திரம் அழிஞ்சிட்டு. நம்ம தான் நட்சத்திரம்னா நம்மளோட பெரிய நட்சத்திரம் அது. ஆனா அதற்கும் நமக்கும் தொடர்பு உண்டு. அதெல்லாம் மனிதனுக்கு தெரியாது. ஆலயத்துக்கு போய் சிவனை கும்பிட்டோம், கணபதியை கும்பிட்டோம், கணபதிக்கு தேங்காய் உடைச்சோம். இதை தவிர வேற ஒண்ணுமே மனிதனுக்கு தெரியாது. ஆனா ஆலயத்துல இருக்கிற யானை கோயில் யானை, வனத்தில் உள்ளது காட்டு யானை. இதுதான் மனிதனுக்கு தெரியும். ஆனா அந்த ஆத்மா சாந்தி அடையட்டும்னு மனதார வேண்டிக்கிறதா முடியும். ஏன்னா இதுதான் உண்மை. அம்மை அப்பன் துணை.